வணக்கம் மாணவர்களே, இந்த வகுப்பில் நாம் தமிழின் இனிமை பாடலிருந்து வரக்கூடிய வினாக்களுக்கான விடையை கண்டுபிடிக்க போகிறோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல் கேள்வியை கவனிங்க. கழை இச்சொல் உணர்த்தும் பொருள். இந்த பாடலை நம்ம படித்தோம் இல்லைங்களா? முற்றல் கழையிடை ஏறிய சாறு. முத்துன கரும்புக்குள்ள இருக்கிற சாறு. அப்போ கழைனா என்ன வரும்? கரும்பு அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு. ஸோ இங்கே கருப்புன்னு இருக்குது, இதுவும் வராது, இதுவும் வராது. இப்போ இந்த கரும்பு கரும்பு எந்த ஊருன்னு படித்தோம்? இதுதான் இல்லைங்களா? அப்போ ஆ தான் சரியான பதில். யாரும் எழுத வேண்டாம், நான் சொல்கிறத மட்டும் கவனிச்சுக்கோங்க. இந்த மதிப்பீட்டில் வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் சொல்லி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கடைசியாக பதிலை காமிக்கிறேன். அப்போ நீங்கள் புத்தகத்தில் எழுதிக்கலாம். கரும்பு, ஓகே. அடுத்து இரண்டாவது கேள்வி, கனி இடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு சுழி நீ தான் இருக்குது. அப்போ இங்கே மூணு சுழி வருமானா இதுவும் வரத்துக்கு வாய்ப்பில்லை, இதுவும் கிடையாது. கனி கூட்டல் இடை, இதுவா இதுவான்றது ஒரு சந்தேகம் வரலாம். ஒரு சொல்லை பிரித்து எழுதும்போது இரண்டு சொல்லுக்குமே முழுமையான பொருள் இருக்கான்றதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது கனி கூட்டல் இடை இதுதான் சரியான பதில். இது கிடையாது. கனி கூட்டல் இடை. ஓகே, அடுத்தது பனி பிளஸ் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இங்கே கூட கவனிச்சிங்கன்னா தெரியும், பனிமலர் இது வரத்துக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா இது மூணு சுழி நீயா இருக்கு. பனிமலர், பனிமலர், பன்மலர். பன்மலர் வராது, ஏன்னா இங்கே நீ இருக்கு, இது வாய்ப்பில்லை. இங்கே பாருங்க, பனிமலர் வருமா பனிமலர் வருமா? இதுதான் இல்லைங்களா? இதுதான் சரியான பதில். பனிமலர் வராது, பனிமலர். அடுத்தது கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. இதை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. கழை இடை, அப்போ என்ன ஆகும்? கழை கூட்டல் இடை, கழை கூட்டல் இடை, இப்படிதான் எழுதணும். என் உயிர், அப்போ என்ன ஆகும்? எண் கூட்டல் உயிர், எண் கூட்டல் உயிர் சேர்த்து எழுதும்போது என் உயிர் அப்படின்னு வரும். அடுத்தது இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கிறத கவனிங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன ஒற்றுமைனா முதல் எழுத்து. இதுலேயும் கா இருக்கு, இதுலேயும் கா இருக்கு. அதுதான் சிமிலாரிட்டி. ஒன்று போல இருக்கிற மாதிரி எழுதணும், முதல் எழுத்து மட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பாடலுக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்து எழுதிட்டு வருவோம். முதல் எழுத்து ஒன்று போல இருக்கிறது என்னது? இங்கே பாருங்க, கனியிடை கழையிடை கொடுத்துட்டாங்க இல்லையா? வேற என்ன இருக்கு?
பாகிடை, பா பா கவனிச்சிங்களா? அப்போ இந்த பாகிடைன்ற இந்த பாலும் இது சேமா இருக்கு. இதுதான் நீங்க இப்படி தான் கண்டுபிடிக்கணும். வேற என்ன வார்த்தை அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ மு அப்படின்ற எழுத்தோட வரக்கூடிய வார்த்தை ஏதாவது இருக்கா பாருங்க. ஒரு வேளை இருந்துதான் முற்றல் அப்படின்னு எழுதிட்டு மேலே அடுத்த வார்த்தை எழுதிக்கலாம். ஆனால் இங்கே மூன்ற எழுத்தோட வரக்கூடிய வார்த்தை ஒன்று தான் இருக்கு. அப்போ சூளை இருக்கா பாருங்க. சுளையும் சு சுவையும். இங்கே பாருங்க, சுளையும் சுவையும் முதல் எழுத்து ஒன்று போல இருக்கு. வேற என்ன இருக்கு? இது இருக்கு பாருங்க. என்பேன், எனினும், என்னுயிர். இது மூணுமே முதல் எழுத்து ஒன்று போல இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? சுளையும் சுவையும் பாகிடை பாலும் என்பேன் எனினும், இதை நாம எழுதிக்கலாம். முதல்ல சுளையும் சுவையும், சுளையும் சுவையும். அடுத்த வார்த்தை என்ன பார்த்தோம்? பாகிடை பாலும். அடுத்தது என்பேன் எனினும். அப்போ முதல் எழுத்து சு சு, பா பா, ஏ ஏ, அது நமக்கு பொருத்தமா இருக்கு. அடுத்ததா பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. செகண்ட் லெட்டர் சேமா இருக்கிற மாதிரி பார்க்கணும். இரண்டாவது எழுத்து இங்க கவனிங்க, கனி பனி இரண்டாவது எழுத்து, நனி பசு இனியன. அப்போ இது எல்லாமே இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. அப்போ கனியிடை பனிமலர் நனிப்பசு இனியன ஏதாச்சும் ரெண்டு நீங்க எழுதிக்கலாம். வேற ஏதாச்சும் ஒன்றத்தை நாம கண்டுபிடிக்கணும். இரண்டாவது எழுத்து அப்படின்னு பார்க்கும்போது வை சுவை ழை, வையில் எதுவும் இல்லை. இல்லு ரெண்டாவது லெட்டர் இல்லு ஏதாச்சும் இருக்கா பாருங்க, அதுவும் இல்லை. தென்னை ரெண்டாவது லெட்டர் இன்னுல முடிகிற மாதிரி, இது வரைக்கும் பாருங்க. தென்னை என்பேன் என்னுயிர், எனினும் வராது. தென்னை என்பேன் என்னுயிர், இதெல்லாமே இரண்டாவது எழுத்து ஒன்று மாதிரி இருக்கு. அப்போ இது என்ன பண்ணலாம்? மூணுத்துல ஏதாச்சும் ரெண்டு நீங்கள் எழுதிக்கலாம். அப்போது கனியிடை பனிமலர் எழுதிக்கலாம். அதை விட்டோம்னா தென்னை என்பேன், இதை நம்ம எழுதிக்கலாம்.
அப்போ இங்கே கனியிடை பனிமலர், இங்கே தென்னை என்பேன். ஓகே, அப்போ இரண்டாவது எழுத்து ஒன்று போல இருக்கு. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. இது நீங்கள் சொந்தமாக எழுத வேண்டியிருக்கும். பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? நான் அந்த பாடல்லையே சொல்லியிருப்பேன். என்னது? முதல்ல பலாப்பழத்துடைய அந்த குள்ள இருக்கிற சுளையை இனிமையானவைன்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு சாறு இனியவைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த பாகு அது இனியன. அப்புறம் நல்ல சிறந்த பசு கொடுக்கக்கூடிய பால், இளநீர், இதெல்லாமே அவர் இனியன அப்படின்னு சொல்கிறார் இல்லைங்களா? அப்போது பலாச்சுளை, கரும்புச்சாறு, தேன், பாகு, பால், இளநீர் இது எல்லாமே இனியன அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது கேள்வி, பாடலில் வரும் வருணனை சொற்கள் யாவை? வருணனை சொற்கள் அந்த பாடலில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா கனிச்சுவை, கழைச்சாறு, பனிமலர், தேன், பாகு, நனிபசு, பால், தென்னை, குளிரிளநீர் இதெல்லாம் நாம் சொல்லலாம். மூன்றாவது கேள்வி, பாரதிதாசன் எதனை தம் உயிர் என்கிறார்? அப்போ அவர் என்ன பண்ணுறார்? நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணி இதெல்லாமே இனியன, ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ் என்னோட உயிர் அப்படின்னு சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ இந்த கேள்விக்கு எப்படி பதில் எழுதணும்னா, பாரதிதாசன் தமிழே என் உயிர் என்கிறார் அப்படின்னு இந்த பதிலை நீங்கள் எழுதணும். அடுத்து சிந்தனை வினா. பாடலில் பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். உங்களுக்கு எவையெல்லாம் இனிமையானவை? ஏன்? அப்போது பாரதிதாசன் இந்த பாடலில் சில விஷயங்கள் இனிமையானவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் இனிமையானவை, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதெல்லாம் இனிமையானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம். மாம்பழத்துடைய சுவை ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் இனிமையானவைன்னு சொல்லலாம். கற்கண்டு, அப்புறம் தேன். தேன் நம்ம இந்த பாடல்லையே பார்த்தது தான். வாழைப்பழம், நுங்கு, இதெல்லாமே வந்து ரொம்ப இனிமையானவையாக இருக்கும். இது மட்டும்தான் இனிமையா? வேற என்ன இனிமை? இப்போ நீங்கள் உங்கள் நண்பர்களோட பள்ளியில் இருக்கீங்க, அந்த நாட்கள் எப்படி இருக்குது? உங்கள் நண்பர்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பழகும்போது ஜாலியாக இருக்குதா? அதை நீங்கள் இனிமையானவை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் அம்மா சமைச்சு கொடுத்த உணவு ரொம்ப ருசியாகவும் பாசத்தோடவையும் செஞ்ச அந்த உணவு எப்படி இருக்கும்? ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குலாப் ஜாமுனா? ஆமாம், குலாப் ஜாமுன் கூட இனிமையானவை தான். சாக்லேட்டு, குலாப் ஜாமுன் இதுவும் டேஸ்ட் நல்லா இருக்கும், அதையும் சொல்லலாம். ஆனால் உடல் ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள், தேன் உடலுக்கு ஆரோக்கியம் தானே கொடுக்கும், அது எந்த பாதிப்பும் கொடுக்காது. இதுவே நீங்கள் சிப்ஸ் சாப்பிட்றீங்க, என்ன ஆகும்? சிலர் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வரும், வாந்தி, நிறைய பிரச்சனைகளை தான் உண்டாக்குமே தவிர அது ஆரோக்கியமான பொருள் கிடையாது. நீங்கள் இனிமையானவை அப்படின்றது உங்கள் உடலுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு பாடல் கேட்குறீங்க, அதுவும் இனிமையானவை தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நண்பர்களோட நேரத்தை செலவிடுறீங்க, அது இனிமையானவை. உங்களுக்கு பிடித்த ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க, அது ரொம்ப இனிமையானவை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனிமையானவை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதெல்லாம் இனிமையானவை அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏனென்றால் இவை அனைத்தும் இயற்கையில் இனிமை தருவன, இயற்கையாகவே இது இனிமை தருவன அப்படின்னு அர்த்தம். ஒரு குயில் வந்து கூவுற சவுண்டு கேட்குறீங்க, எப்படி இருக்கும்? ரொம்ப இனிமையாக இருக்கும். அது இயற்கையான சவுண்டு, உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. உடல் நலத்திற்கும் ஏற்றதாலும் இனியனவாக குறிப்பிடுகின்றேன். அப்போ அது இனிமையாக இருக்குது, உடலுக்கும் ஏற்றது, மனசுக்கும் இதமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை இனிமையானவை அப்படின்னு சொல்லலாம். சரி மாணவர்களே, இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே தனியாக நான் அடுத்த வகுப்பில் சொல்கிறேன். அதை இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக ஆன்சர் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக் எடுத்து லைனாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.